திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கட்டமடுவு ஊராட்சி பகுதியில் மூன்று காட்டு எருமைகளில் ஒன்று மட்டும் தண்ணீர் தேடி அலைந்து விவசாய நிலத்தில் புகுந்து பயிர்களை சேதம் செய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கட்டமடுவு பகுதியான கிருஷ்ணகிரி மாவட்டம் அரூர் வனப்பகுதியும் திருவண்ணாமலை மாவட்டம் வனப்பகுதியும் இணைந்துள்ள இந்த வனப்பகுதியில் மூன்று காட்டு எருமைகள் வந்ததாக விவசாயிகள் கூறுகின்றனர். அதில் ஒன்று மட்டும் விவசாய நிலத்தில் தண்ணீருக்காகவும் உணவு தேடியும் அலைந்தும் விவசாய நிலத்தில் புகுந்து விவசாய நிலத்தில் உள்ள பயிர்களை சேதம் செய்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த விவசாயி இதுகுறித்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து செங்கம் வனப்பணியாளர்கள் அடங்கிய குழுவினர் பழனிசாமி, ஜீவா, விவேகானந்தன், கோவிந்தன், தங்கராஜ், கார்த்தி, ராம்குமார், பொன்னுரங்கம் ஆகியோர் விரைந்து வந்து காட்டெருமையை வனப்பகுதிக்கு விரட்டிவிட்டனர். இதனால் இப்பகுதி விவசாயிகள் மீண்டும் காட்டெருமை நிலப்பகுதிக்கு வந்துவிடுமோ என்ற அச்சத்துடன் உள்ளனர்.